சரி பெரிய பொண்ணு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு கிளம்புறீங்களா?
ஆமாடி, அதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, இன்னும் இங்கே உட்காந்து என்ன பண்ண சொல்ற?
இருங்க, எல்லாரும் சாப்பிட்டு போவீங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
பரவாயில்ல பாட்டி, இருக்கட்டும், நாங்கள் கிளம்புறோம், மணி ஆச்சுல.
இருங்க இருங்க, பரவாயில்ல, எல்லாம் ரெடியாக இருக்குது, சாப்பிட்டு போவீங்க.
ராணி அக்கா வாப்பா, எல்லாத்தையும் எடுத்துன்னு வரலாம்.
ம் சரி பெரிய பொண்ணு வா.
என் மருமக எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்காங்க, உங்களுக்காக தான். நீங்கள் கிளம்புற கிளம்புறேன்றீங்க. உட்காருங்க, சாப்பிட்டு போகலாம்.
பரவாயில்லையே, இவ்வளோ வேலையில சமையல் வேறு பண்ணியிருக்கீங்களா?
அதெல்லாம் அசால்ட்டாக செஞ்சுருவாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. சரியா நின்று இருக்கீங்க, உட்காருங்க. நீயும் உட்காருமா.
இல்லை பாட்டி, நான் எல்லாருக்கும் பரிமாறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் என் மருமகளுங்க பார்த்துப்பாங்க, நீ உட்காரு.
இருக்கட்டும் பாட்டி, பரவாயில்ல, நான் நிற்கிறேன்.
உட்காரு சொல்கிறேன்ல நான் தான்.
சரி இருங்க உட்கார. பெரிய பொண்ணு எல்லாருக்கும் குடிக்க தண்ணி வை பெரிய பொண்ணு.
ம் சரிக்கா, வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஏண்டி ஏண்டி மச மசம் நின்று வேடிக்கை பார்த்து நிற்கீங்க? எல்லாருக்கும் தட்டில் வச்சு கொடுங்க, அப்படியே சாப்பிடுவாங்கல்ல.
அந்த வச்சு கொடுக்குறேன். பரவாயில்லையே, வடை, கேசரி, சட்னி, சாம்பார் எல்லாம் செஞ்சிருக்கீங்களே.
ஆமாம்மா, லட்சுமி அக்கா தான் செஞ்சாங்க.
இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் கூட அவ்வளோ தெரியுமா? டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஏண்டி எப்பயாவது சமைக்கிறவங்களுக்கு தாண்டி சமைக்கும் போது லேட் ஆகும். நீ டெய்லி சமைக்கிறவ உனக்கே லேட் ஆக போகுது. அதனால மட மடன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
பெரிய பொண்ணு, இந்த இட்லி எப்படி?
ம் கொடுங்கக்கா.
ம் எல்லாம் வச்சிங்களா இலையில?
நான் வச்சுட்டேன், அதை வச்சுட்டேன். வேற எதனா சாப்பிட வேணும்னா கூச்சப்படாம கேளுங்க, எல்லாம் நிறையவே செஞ்சு வச்சிருக்கேன். ம் சரிம்மா சரி. அக்கா அத்தைக்கு வேணுமா கேளுங்க, இப்பயே சாப்பிட்றாங்களா இல்லை அப்புறம் சாப்பிட்றாங்களான்னு. அத்தை உங்களுக்கும் வச்சு தருவா, நீங்களும் அப்படியே சாப்பிட்ருங்க.
இருடி இருடி, மணி ஏழு தானே ஆகுது, நான் ஒரு எட்டு மணிக்கா சாப்பிட்றேன். முதல்ல வந்தவங்களுக்குலாம் கொடு.
நீங்களும் கையோட சாப்பிட்டா ஒரு வேலை முடியல அத்தை, ஏன் லேட்டாக சாப்பிட்றீங்க?
பரவாயில்லடி, எனக்கு பசிக்கல. என் பொண்ணு வீட்டுக்கு வேற போயிட்டு வந்தால அங்கேயே காப்பி ஸ்நாக்ஸ் அது இதுன்னு கொடுத்தா, அதெல்லாம் சாப்பிட்டு வேறு வயிறு ஃபுல்லாக இருக்குது.
ஓ, அவ அதெல்லாம் வேறு கொடுத்தாளா? சரி சரி, அப்போ கொஞ்சம் லேட்டாகவே சாப்பிடுங்க. கோமதிக்கா உங்களுக்கு எதனா வைக்கவா?
அக்கா கேசரி மறந்துட்டீங்களா? எல்லாருக்கும் கேசரி வைங்க.
ஏ ஆமாம், மறந்தே போயிட்டேன் பாரு. அக்கா உங்களுக்கு வைக்கவா? இல்லைம்மா இல்லைம்மா வேணாம், நான் சாப்பிடக்கூடாது சுகர்லாம்.
ஏன் சுகர் வந்துச்சா உங்களுக்கும்?
ரொம்பலாம் இல்லடி, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கான். மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க, போட்டால் சரியாயிடும்னு இருக்காங்க. அது வரைக்கும் சக்கரைலாம் சாப்பிடாதீங்க, ஸ்வீட்டான பொருள் எதுவும் சாப்பிடாதீங்க எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனால வேணாம்.
சரி சரி.
உங்களுக்கு பாட்டி?
எனக்கு இனிப்பு அவ்வளோ பிடிக்காதுமா, எனக்கு வேணாம், நீங்கள் யாரும் சாப்பிடுங்க.
அப்படியா பிடிக்காதா? சரி சரி. இட்லி வைக்க வாங்கினோன்னு
சாப்பிட்டு வச்சுக்கிறேம்மா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அக்கா ராணி அக்கா, பசங்கள்லாம் கூப்பிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு.
இருடி, இவங்க எல்லாரும் சாப்பிட்டோம். அவங்க இவ்வளோ சீக்கிரமாலாம் சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு எட்டு மணி எட்டரைக்காக தான் சாப்பிடுங்க. பொறுமையாக சாப்பிட்டோம். முதல்ல வந்தவங்களை கவனிக்கலாம்.
அப்படியா? சரி, பொறுமையாகவே சாப்பிட்டோம்.
ஏன் உனக்கு பசி எடுத்துக்கிச்சானே?
இல்லை இல்லை
போய் சொல்லாத,
ஏக்கா, நான் எப்போக்கா இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்ருக்கேன்? நான் சாப்பிட மணி ஒம்பது ஆகும்க்கா.
நடிக்காதடி, பசிக்குதான் நீயும் உட்காந்து சாப்பிடு.
வேணாம் வேணாம், நான் அத்தை கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, பரவாயில்ல. இட்லி நல்லா பூ மாதிரி மெத்து மெத்துன்னு தான் இருக்கு. லட்சுமி, இந்த மாவு கடையில் வாங்கின மாவா? இல்லைக்கா, வீட்டில் அரைச்ச மாவு தான். என்னாச்சு? இல்லை, இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கே, அதான் கேட்டேன்.
நான் வீட்டில் அரைக்கிற மாவெல்லாம் அரைச்சி இட்லி சுட்டேன்னு வச்சுக்கோ, அப்படியே கல் மாதிரி இருக்கும். இல்லைக்கா, நாங்கள் வீட்டில் அரைக்கிற மாவு தான். சரி சரி. சாம்பார் ஊற்றவா உங்களுக்கு? வேணாம் வேணாம், இருக்கு. எனக்கு வீட்டுக்கு போகும்போது கொஞ்சோண்டு கிண்ணத்தில் சாம்பாரும் கொஞ்சம் கேசரி கொஞ்சம் வடை ரெண்டு இட்லி மட்டும் கொடுக்குறியா? வீட்டில் என் பொண்ணு பசங்க இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஆ தாராளமாக எடுத்துன்னு போங்கக்கா, நிறையவே செஞ்சு வச்சிருக்கேன். நீங்கள் போகும்போது நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு தரேன் என்ன? ஆ சரி சரி.
லட்சுமி.
ம் சொல்லுங்க அத்தை.
இது மோனிக்கு எப்போ புட்டு சுற்றுற விழா நடத்த போகிற?
என்ன அத்தை என்ன கேட்குறீங்க? நீங்கள் தானே எல்லாத்தையும் முடிவு பண்ணுவீங்க, நீங்களே சொல்லுங்கள் எப்போ நடத்தலாம்.
இன்னும் ஒரு மூணு மாதத்துல நடத்தி ஆகணும். இதை பற்றி நான் என் பையன்கிட்ட பேசுகிறேன்.
அப்படியா? சரிங்க அத்தை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
இந்த மூணு மாதம் கூட டைம் எதுக்குன்னா நோட்டீஸ்லாம் வைக்கணும்ல, பத்திரிக்கை வச்சு எல்லாரையும் கூப்பிடணும், அப்புறம் மண்டபத்துக்கு சொல்லணும், சமையல்காரருக்கு சொல்லணும், எவ்வளோ வேலை இருக்குது. அதுக்காக தான்.
ஆமாம்மா வேலை இருக்குது, எல்லாருக்கும் போய் கூப்பிட்டு கூப்பிட்டு வரணும். எவ்வளோ சொந்தக்காரர் இருக்காங்க நம்மளுக்கு, எல்லாரையும் அழைக்க வேணாவா?
அதுக்கே இந்த மூணு மாதம் கரெக்டாக போயிடும். உங்கள் வீட்டு ஆளுங்க, இந்த இவளுங்க வீட்டு ஆளுங்க எல்லாரையும் கூப்பிடுங்க. எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டு வர சொல்லுங்கள் ஃபங்க்ஷனுக்கு.
இப்போ எது கேள்வி நம்ம வீட்டு ஆளெல்லாம் கூப்பிட சொல்லுது? அவங்கள கூப்பிட்டு கதை வளர்த்ததுக்காக இருக்கும். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஆள் தேடுதுங்க போல.
அப்பா இந்த கிழவி ஒவ்வொருத்தர் முன்னாடி எப்படிலாம் நடிக்குது. அப்படியே பாசமாக பொழியிற மாதிரியும், பாசமாக எல்லா சொந்தக்காரங்களையும் வர சொல்கிற மாதிரியும் கூப்பிட்டு வச்சு கதை வளர்த்ததுக்கு எவ்வளோ ஆர்வம் பிளான் போட்டுங்குது பாரு.
சரியா, ஃபங்க்ஷனை நல்லா கிராண்டாக நடத்துகிறோம். ம்
சரிங்க அத்தை, எல்லாம் தெரிஞ்சுன்னு இந்த லட்சுமி அக்காவும் பாரு. சரிங்க அத்தை சரிங்க அத்தைன்னு சொல்லி நிற்குது. சரி விடு, அவங்களால மட்டும் என்ன பேச முடியும். சரிம்மா, நாங்கள் அப்போ கிளம்புறோம்.
இட்லி கேசரிலாம் கேட்டு எடுத்துக்கினியா?
ஆ அதெல்லாம் கொடுத்துட்டாங்கம்மா.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, நானும் கிளம்புறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பாட்டி நானும் அப்படி போயிட்டு வரேன், காலைல வரேன் என்ன?
ஆ சரிம்மா சரிம்மா. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். பாப்பாவுக்கு நாட்டு முட்டை வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கோங்க. என்ன நிறையவே இருக்குது என்கிட்ட கோழியில். எப்படி இருந்தாலும் என்கிட்ட ஒரு பதினஞ்சு முட்டை இருக்குது, சேர்த்து வச்சிருக்கேன். வேணும்னா வாங்கிக்கோங்க. பசங்களை அமுச்சு விடுங்க, கொடுத்துட்றேன் என்ன. ஆ சரி சரி, அமுச்சு விட்றேன். நாட்டு முட்டை எண்ணெய் இதெல்லாம் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே. உளுத்தம் பருப்பு மாவு மாதிரி அரைச்சி வைப்பாங்களே அது, அதெல்லாம் கொடுக்கணும் அவளுக்கு. ஆமாம், முட்டை எண்ணெய்லாம் காலைல கொடுங்க நாளைக்கு. ஆ சரி சரி சரி, நாங்கள் போயிட்டு வரோம். மஞ்சள் நீராட்டு விழா எப்போ வைக்கணும்னு வந்து சொல்கிறேன். எல்லாரும் வந்துருங்க என்ன.
ஆ வந்துடுறோம் வந்துடுறோம்.
இந்த தெருவில் இருக்க எல்லாரையும் கூப்பிடணும்.
இப்போவே கூப்பிட்டுருந்தாலும் எல்லாரும் வந்திருப்பாங்க. இது வந்து சும்மா தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் தானே, அதுக்கு எதுக்கு எல்லாரையும் கூப்பிட வேணாம் நான் தான் சொன்னேன். கொஞ்சம் பேர் மட்டும் கூப்பிட்டா போதும்னு லட்சுமி கிட்ட. அதனால தான் எங்களை வரையும் கூட்டின்னு வந்தான்.
ஆமாம், நீங்கள் தான் தெரிஞ்சவங்க, எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க. மற்றவங்க கிட்டலாம் அவ்வளோ பேசவே மாட்டோம். எப்படி போய் கூப்பிட்றது, ஒரு கூச்சமாக இருக்காது அவளுக்கு. அதனால தான் உங்களை வரையும் கூட்டின்னு வந்துட்டுருக்கா.
ஆமாம் ஆமாம்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களாடி?
இன்னும் இல்லை அத்தை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். மணி வேறு ஆயின்னு இருக்கு.
பசிக்குதுன்னா போய் சாப்பிடு போ.
நீங்களே என்ன சாப்பிடல, அதுக்குள்ள நாங்கள் எப்படி சாப்பிட்றது?
டெய்லி நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிட்ற மாதிரி பேசுகிற.
இல்லை அத்தை, பெரியவங்க நீங்களே சாப்பிடாம இருக்கீங்க, நாங்கள் எப்படி சாப்பிட முடியும்?
நடிக்காத, நெக்கல் தான் உனக்கு. உனக்கு பசி இருந்தா நீ போய் சாப்பிடாண்டி. ஏன் நான் சாப்பிட்டா தான் டெய்லி நீ சாப்பிடுவியா? போய் சாப்பிடு போ.
உங்களுக்கு வச்சு எத்தனை ரூபாய் இட்லி?
போ வச்சு எடுத்துன்னு வா.
வேணான்னு சொல்லணும்னு நினச்சேன்.
மூணு இட்லி வை, ஒரு வடை வை போதும் எனக்கு. மூணு இட்லி கூட வேணாம், ரெண்டு இட்லி வை போதும். கொஞ்சமாக சட்னி கொஞ்சமாக சாம்பார் ஊற்று, நிறைய நிறைய ஊற்றிடாத.
ம் சரி அத்தை, இருங்க எத்தனை வரேன். நானே பசங்களை சாப்பிட கூட்டிட்டோம். ஆ சரிக்கா சரி.
ஏண்டி உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?
ஆ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன அத்தை.
உங்கள் அண்ணனுங்களுக்குலாம் சொல்ல வேண்டியது தானே, சீர்லாம் அவனுங்க தானே செய்யணும்.
ஆ எங்கள் அம்மா கிட்ட சொல்லி சொல்ல சொன்னேன், சொல்லியிருப்பாங்க.
ஏன் அவங்க நம்பரில் அவங்ககிட்ட இல்லையா? நீ ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானேடி.
அவங்க எல்லாம் வேலையில் இருப்பாங்க அத்தை, காலையில் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
அப்படியா, சரி சரி, மறக்காமல் சொல்லு. ஏன்னா அவங்களாம் தான் வருஷம்லாம் வைக்கணும் தெரியும்ல, வருஷம் என்னென்னலாம் வைக்கணும்னு. ரெண்டு அண்ணன் ரெண்டு அண்ணனுங்க இருக்கானுங்களா உனக்கு? ஆளுக்கு அஞ்சு சவரம் அஞ்சு சவரமாவது செய்ய சொல்லு.
நகை வைக்கிற வேலைக்கு அஞ்சு சவரம் அஞ்சு சவரமா?
ஆ சொல்லி பார்க்குறேன் அத்தை. இந்த காலத்தில் நகை விலையெல்லாம் ஏறி போச்சு அத்தை. ஒரு லட்ச ரூபா இருந்தால் தான் ஒரு சவரம் வாங்க முடியும் போல.
ஆமாம் ஆமாம், நானும் நியூஸில் பார்த்துன்னு தான் இருக்கேன். நகை விலை ஏறினா என்ன, நகை வாங்கி தானே ஆகணும்.
கிழவி சும்மாவே இருக்காது கிழவி. அவங்க வீட்லேயே பாவம், ஒருத்தர் வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு சா சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் அஞ்சு சவரம் போட சொல்லி கேட்டுன்னு இருக்குது. இது என்ன கல்யாணமா இது அஞ்சு சவரம் போடுறதுக்கு? வயசுக்கு தானே வந்திருக்கா. ஒரு ஒரு சவரமோ இல்லை அரை சவரமோ எழுதுனா போதாதா? அப்படியே ஊர் சுற்றுனா வாங்கி வாங்கி போட்டுக்கோங்க. இதுங்க யாருக்கும் ஒரு ரூபாய் செய்யாதுங்க.
என்ன அஞ்சு சவரம் செஞ்சிருவாங்கல்ல?
நான் கேட்டு சொல்கிறேன் அத்தை என்ன ஏதுன்னு.
கேட்டு சொல்றியா? அஞ்சு சவரம் போட சொல்லியிருக்கேன்னு போய் சொல்லு.
ஆ சரி அத்தை, சொல்கிறேன் அத்தை. இந்தாங்க அத்தை சாப்பிடுங்க.
ம் கொடு கொடு.
ஆளுங்களாம் இருந்த வரையும் அப்படியே நல்லது மாதிரியே நடிச்சுன்னு இருந்தது. ஆளுங்களாம் இப்போ கிளம்பிட்டாங்க. அதோட சுயரூபத்தை எடுத்துச்சு பாரு.
என்னடி ஏண்டி புலம்பின்னு இருக்க அமைதியா?
அக்கா லட்சுமி அக்கா வீட்டிலேருந்து அஞ்சு சவரம் போட சொல்லியிருக்கு அந்த கிழவி ஃபங்க்ஷனுக்கு. அதுவும் ரெண்டு பேர் இருக்காங்களா அண்ணா, அவங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சவரம், மொத்தம் பத்து சவரம் போட சொல்லி சொல்லியிருக்கு.
என்னது பத்து சவரமா?
ஆமாம், பத்து சவரம் போடணும்னு ஸ்ட்ரிக்டாக நான் சொன்னேன்னு சொல்லுன்னு வேற சொல்லுதுக்கா.
இது திருந்தவே திருந்தாதுடி. ஆளுங்க இருக்கும்போது ஒரு நடிப்பு நடிக்குது, ஆளுங்க இல்லாத போது ஒரு நடிப்பு நடிக்குது.
நாடி அங்கே மொன மொனன்னு பேசின்னு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை அத்தை, பெரிய பொண்ணுக்கு பசிக்குதா அதான் சொல்லிட்டு இருக்கா.
போய் சாப்பிடுங்க போங்க.
ஆ சரி அத்தை, நாங்கள் போகிறோம், நீங்கள் சாப்பிடுங்க.